அப்படியே சாக்லேட்டில் டிப் பண்ணிக்கலாம். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
Hi friends, Mithu Rudhu Cooking Channel நம்ம இன்னைக்கு பேக்கரி ஸ்டைல் டோனட் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ அதுக்கு தேவையான பொருள் சொல்லிடுறேன். ஒரு முட்டை, கூடவே 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு. இதை மைதா மாவுலேயும் செய்யலாம், கோதுமை மாவுலேயும் செய்யலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, 100 மில்லி அளவுக்கு பால், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர், கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சிருவோம். மெல்ட் பண்ணி நம்ம டோனட்டுக்கு மெல்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டார்க் சாக்லேட் எடுத்து வச்சு, மாவு பிசைறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரை அது கூட சேர்த்துக்குவோம். அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்குவோம். இது வந்து குட்டி ஸ்பூன்றதுனால நான் 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன், இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் போதும். இப்போ இதை அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் ஈஸ்ட் இதுவும். இப்போ கூடவே இப்போ ஒரு பவுலில், அகலமான பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை அது கூட சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர். நல்லா ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டிங்கன்னா இது மாதிரி நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். எக் வந்து எல்லா மாவோடையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா அப்படி பிடிச்சோம்னா சூப்பராக புரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பால், ஈஸ்ட் இது எல்லாமே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். நம்ம எப்படி சப்பாத்தி மாவு பிணைவோமோ அது மாதிரி பிசைஞ்சுக்கணும். பால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். அப்புறம் மாவு சேர்க்கும்போது கரெக்டாக இன்க்ரீடியன்ட்லாம் எல்லாமே மாறி போயிடும். அதனால் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். நம்ம லைட்டாக இப்போ தெளிச்சுக்குவோம். இது கொஞ்சம் எக்ஸஸாகவே எனக்கு இருக்குது, மீதி இருந்துச்சு.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மாவு திரட்டியாச்சு. இப்போ இதை அப்படியே நல்லா ஒரு ஒயிட் கிளாத் போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். 2 மணி நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா உப்பி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா உப்பி சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதெல்லாமாவே நல்லா ஒன்று சேர்த்துக்குவோம். இப்போ மாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு சப்பாத்தி கட்டை இல்லைன்னா இந்த மாதிரி கவுண்டர் டப்பை க்ளீன் பண்ணிட்டு இந்த மாவை திரட்டுறதுக்குள்ளே இந்த பக்கம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இப்போ இதில் நம்ம பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு செக்கிலாட்டினா கடலெண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த சைடு மாவு நல்லா இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக மேலே உதிரி மாவு போட்டுட்டு அப்படியே திரட்டிக்குவோம். இப்படி கையிலே அழகாக தட்டிடலாம். நம்ம உருட்டுறதை விட இப்போ திரட்டிட்டோம். ரொம்ப நடுவில் மொத்தமாக இருக்குது, அதனால் அப்படி லைட்டாக எல்லா பக்கமும் ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்குவோம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மொத்தம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லை இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம எந்த அளவுக்கு ரவுண்டு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நான் மீடியம் சைஸாக எடுத்திருக்கேன். அது மாதிரி நம்ம திரட்டினதில் இப்படி எத்தனை செய்ய முடியுமோ அத்தனை அளவுக்கு போட்டுக்குவோம். கரெக்டாக நம்ம 5 இது போட்டோம். அதே மாதிரி நடுப்புற ஒரு மூடியோட ஏதாவது பாட்டில் மூடி இந்த மாதிரி வச்சுருந்து நடுப்புற ஒரு ஓட்டை மாதிரி போட்டுக்குவோம். போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்துட்டோம்னு சொன்னால் நமக்கு சூப்பராக கடையில் வாங்குகிற டோனட் மாதிரியே வந்துடும். இப்போ இது மாதிரி தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம். இது அப்படியே திரட்டியாச்சு. இது மறுபடியும் எல்லா மாவையும் ஒன்று சேர்த்துட்டு மறுபடியும் அதே மாதிரி தட்டி எடுத்துக்குவோம்.
இப்போ லைட்டாக நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சான்னு கொஞ்சமாக மாவு போட்டு பார்ப்போம். பாருங்கள், போட்டோன்னே நல்லா மேலே உப்பி வருது. இப்போ அடுப்பை லைட்டாக லோ ஃப்ளேமில் மாற்றிக்குவோம். மாற்றிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா டோனட்டு, அதை அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். அகலமான சட்டினா 2-3 போட்டுக்கலாம். நம்ம சின்ன சட்டின்றனால நான் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன்.
இதை அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுக்குவோம். சிம்மில் வச்சு நல்லா வேக விடணும், இல்லைன்னா உள்ள மாவாக இருக்கும். அதுக்காண்டி தான் அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிக்கணும். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கணும். பாருங்கள், நுரையெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. நமக்கு சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வந்து எடுத்துக்குவோம். எடுத்துட்டு ஒரு ஆயில் ஃபில்டர் இருந்துச்சுன்னா வச்சு அப்படியே ஆயிலை ஃபுல்லாக வடிகட்டிக்குவோம். இப்போ பாருங்கள், நம்மளோட டோனட் எல்லாமே கடையில் வாங்குற மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே பாருங்கள் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ அடுத்து வந்து ப்ராசஸ் வந்து நம்ம அடுப்பில் கீழே வந்து சுடுதண்ணி வச்சுட்டோம். அதுக்கு மேலே ஒரு பவுல் வச்சுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம சாக்லேட்டை இப்போ மெல்ட் பண்ண போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்க சாக்லேட் எல்லாமே மெல்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சாக்லேட் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வருது. பாருங்கள், நம்ம சாக்லேட் எல்லாமே நல்லா சூப்பராக மெல்ட் ஆகி வருது. பவுல் எடுத்துக்கலாம். சூடாக இருக்குது. இப்போ சாக்லேட் எல்லாமே நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம டோனட் வந்து அப்படியே சாக்லேட்டில் டிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான். இது மாதிரி நம்ம எல்லா டோனட்டையும் சாக்லேட்டில் டிப் பண்ணிக்கலாம். வாவ், இப்போ நம்மளுடைய சாக்லேட் எல்லாமே வந்து சூப்பராக டிப் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு மேலே வேணால் டெக்கரேஷனுக்கு நீங்கள் கொஞ்சம் ஒயிட் சாக்லேட் இருந்துச்சுன்னா நம்ம லேசாக போட்டு மேலே கொஞ்சோண்டு ஜீரக மிட்டாய் கலரிங் எது நான் வந்து எல்லா விதமான நட்ஸும் நல்லா ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கோம், நுணுக்கி வச்சுருக்கோம். இப்போ அதை அப்படியே லைட்டாக மேலால் தூவி விட்டுக்குவோம். பாதாம், பிஸ்தா, நம்மளுடைய பிளாக் டேட்ஸு, கிரேப்ஸு எல்லாமே இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். பம்கின் நட்ஸு இதெல்லாம் இதை அப்படியே மேலால் தூவி விட்டுக்குவோம்.
மித்ரன், இங்கே வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். பையன் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். இப்போ பாருங்க, அவனுக்காண்டி நான் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பேக்கரி ஸ்டைலில் நேற்று பேக்கரியில் கேட்டு ரொம்ப அடம் பிடிச்சான். நான் இன்னைக்கு வீட்டில் செஞ்சு தரேனே, அதே மாதிரி டோனட்டு செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் அளவு மாறாமல் அதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும் நம்மளோட டோனட்டு. இப்போ தம்பி நீ சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
அம்மா, சாக்லேட் மேலே உருகி நட்ஸ்லாம் போட்டு சூப்பராக பேக்கரி ஸ்டைல் அப்படியே செஞ்சுமா. அது பேர் வந்து டோனட் கைஸ். சூப்பராக எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்காங்க எங்கள் அம்மா. அதே மாதிரி நீங்கள் உங்கள் அம்மாட்டையும் கேளுங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுடைய Choco pie கடையில் வாங்கின மாதிரி பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஈஸியானது தான். Hi friends, Mithu Rudhu Cooking Channel நம்ம இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. லிட்டில் Choco pie தான், அதுவும் மேரி கோல்டு வச்சு நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அதுக்கு ஒரு பாக்கெட் அளவுக்கு மேரி கோல்டு பிஸ்கட் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு மில்க் மைடு, ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு கப் அளவுக்கு. கூடவே நான் இன்றைக்கி வந்து டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். மெல்ட் பண்ணி நம்ம டிப் பண்ணி எடுக்கிறதுக்காண்டி அதுக்கு மெல்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. வாங்க இப்போ செய்யலாம். இப்போ ஃபஸ்ட்டு பிஸ்கட்டை பிரித்து வச்சுக்குவோம். பால் பவுடரோட மில்க் மேடு சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துக்குவோம். இதில் கரெக்டாக ஒரு டேபிள், நம்ம எந்த கப்பில் மெஷரிங் பண்ணோமோ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இது நல்லா பால் பவுடரோட மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம். அது கூடவே நம்ம இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்குவோம். கூடவே ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது ஓரமாக பிஸ்கட்டோட எடுத்து வச்சுருவோம். இந்த சைடு நான் ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம சாக்லேட்டை ஃபஸ்ட்டு மெல்ட் பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கு சுடுதண்ணி இந்த பக்கம் கொதிக்குது. சாக்லேட்டை கட் பண்ணிக்குவோம்.
அதுக்கு நான் டார்க் சாக்லேட் எடுத்துருக்கேன்.
நான் டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், சாக்லேட் எல்லாமே நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம பாயில் பண்ணிக்குவோம். டபுள் பாயிலிங் மெத்தடில் கீழே வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும், மேலே வந்து சாக்லேட்டை போட்டுக்கணும். கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து மெல்ட் பண்ணும்போது ரொம்பவே சாக்லேட்டு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அதுக்காண்டி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மேரிகோல்டு பிஸ்கட்டை இப்போ ஒன்று ஒன்றா அடுக்கிக்குவோம். இதெல்லாமே அடுக்கிட்டோம். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா க்ரீமு, அதை அது கூட லைட்டாக பிஸ்கட்டில் அப்ளை பண்ணிக்குவோம். ஒவ்வொரு பிஸ்கட்லேயா வச்சுக்குவோம். இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் இன்னொரு பிஸ்கட் வச்சுக்குவோம். இது கூட மறுபடியும் மேலே இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் அப்படியே எல்லாத்துலேயுமே வந்து க்ரீம் அப்ளை பண்ணிக்குவோம். இது கூட மறுபடியும் மேலே இன்னொரு பிஸ்கட் வச்சுக்குவோம் அப்படியே. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அப்போ தான் வந்து நல்லா செட் ஆகும் நமக்கு. பாருங்கள், சாக்லேட் எல்லாமே நல்லா சூப்பராக மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிஸ்கட்டு ரெடி ஆனோன்னா அப்படியே ஒன்று ஒன்றா டிப் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இப்போ நமக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா செட் ஆயிடுச்சு பிஸ்கட்டு. இப்போ இதை அப்படியே லைட்டாக ஒரு ஸ்பூனில் வச்சுட்டு நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சாக்லேட்டை, அதோட அப்படியே மேலே ஊற்றிட வேண்டியதுதான். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்படியே லைட்டாக உள்ளே போட்டுக்கோங்க. உள்ளே போட்டு நல்லா சாக்லேட் ஃபுல்லாக முக்குனதுக்கப்புறம் அதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நல்லா உதறிட்டு
அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா பட்டர் ஷீட்டில் வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம ஃப்ரீசரில் மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் நல்லா செட் ஆகிற மாதிரி வச்சுருவோம். இப்போ நான் இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நல்லா செட் பண்ணி வரும். பாருங்கள், நம்மளுடைய Choco pie எல்லாமே சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ பாருங்கள், நம்மளுடைய Choco pie கடையில் வாங்குற மாதிரி பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஈஸியானது தான். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. தம்பி, எப்படி இருக்குது ஸ்நாக்ஸு?
நண்பர்களே, லிட்டில் Choco pie கடையில் வாங்கி கொடுக்கறத விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you. வாயின் மங்கள் மாறட்டும்.